om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்னதை கேட்டு முடிச்ச பத்தே நிமிஷத்துல உன் வாழ்வில் மிகப்பெரிய அதிசயம் நடக்கும். காரணம் இல்லாம இப்பொழுது நான் உன்னை தேடி வரல. உன் வாழ்க்கையில எந்த சமயத்துல எது நடக்கணும் எது நடக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால தான் நல்லதை மட்டுமே உனக்கு நடத்திக்கிட்டு கெட்டதை உன் வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்கேன். பல சமயங்களில் உனக்கு எதிராக மனிதர்கள் செய்யும் சூழ்ச்சியிலையும் அநியாயத்தையும் உன்னால் எதிர்த்து கேட்க முடியாம நியாயம் பேச முடியாம போயிருக்கலாம். ஆனால் அனைத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த முருகப்பெருமான் யாருக்கு எந்த விதத்துல எப்படி பேசி புரிய வைக்கணுமோ அதை நிச்சயமாக செஞ்சு காட்டுவேன். சில பேர் உன்னை பத்தி புரிஞ்சுக்காம உன்னை தப்பா நினச்சிக்கிட்டு உன்னை எதிரியாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. யார் உனக்கு எதிராக இருந்தாலும் சரி, உனக்கான நியாயத்தையும் உனக்கான நல்லதையும் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். நீ நம்பிக்கையோட இரு என் செல்வமே. இன்னும் சரியாக பத்தே நிமிஷத்துல நீ ஆச்சரியப்படக்கூடிய ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. நீ எந்த சூழ்நிலையிலும் வேணும்னே யாருக்கும் தீங்கு செஞ்சதோ தவறு செஞ்சதோ துரோகம் செஞ்சதோ கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் என் அன்பு பிள்ளையான உன்னுடைய மதிப்பும் மரியாதையும் உயர வேண்டுமல்லவா? அப்படி உனக்கு பேரையும் புகழையும் சீரையும் சிறப்பையும் அள்ளி கொடுப்பதற்காகவே நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை நிராகரித்தவர்கள், உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள், உன்னை வேணாம்னு ஒதுக்குனவங்க இப்போ உன்னை தேடி வந்து பேசுவாங்க. நீ ஒருபோதும் வாழ்க்கையில தோத்து போக மாட்டாய் என் செல்வமே. உன்னுடைய நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் நான் ஒவ்வொரு இடத்துலையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதற்கு பலனாக தான் இப்போது உனக்கான நன்மையை செய்வதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். தினமும் உன் வாழ்க்கையில நடக்கிற கெட்ட விஷயங்களை பார்த்து நினச்சி வருத்தப்பட்டு மனம் வேதனைப்படாத. கூடிய சீக்கிரம் உனக்கு நல்ல ஏற்றமான மாற்றமான வாழ்க்கையை கொடுக்க போறேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையவே நீ வாழப் போகிறாய். ஏன்னா உன்னுடைய பிரார்த்தனையின் பலத்தை நீ இப்போ உணர்வதற்கான நேரம் வந்துடுச்சு. இத்தனை நாளா முருகா முருகான்னு என்னை நம்பி வணங்கியும் கூட நிறைய கஷ்டப்பட்டுட்ட. இதற்கு மேலும் அந்த துன்பமும் துயரமும் உன்னை தொடரக்கூடாதுன்னு தான் உனக்கான வாழ்க்கையை ஆகச்சிறந்த வாழ்க்கையாக மாற்ற வந்திருக்கேன். நீ எப்போதும் யாரிடமும் பொய்யான அன்பு காட்டியதோ அல்லது பொய் பேசியதோ துரோகம் செஞ்சதோ கிடையாது. யாருக்கிட்டையும் தேவைக்காக போய் பொய்யா அன்பு காட்டி நடிச்ச ஆளும் கிடையாது. எப்போதுமே எல்லாருக்குமே நீ உண்மையா இருந்திருக்க. அப்படி இருக்கும்போது உனக்கு உண்மையாக நான் இருக்க வேண்டும் அல்லவா?
இதோ நீ என்கிட்ட வேண்டி கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் நடத்த போறேன். நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களில் சில நிறைவேற தாமதமாகி இருந்தாலும் இப்போது அது எல்லாத்தையும் சரியாக முடிச்சு கொடுக்க போறேன். உன் விருப்பங்கள் எல்லாம் நல்லபடியாக நிறைவேறும். உன் வாழ்க்கையவே நான் நிறைவானதாக மாற்ற போறேன். நீ எதையெல்லாம் இழந்து நிற்கிறாயோ அது எல்லாத்தையுமே கூடிய சீக்கிரம் உன் கைகளில் வந்து கொடுக்க போறேன். இப்போதைக்கு குழப்பத்தில் இருக்கிற உன் மனசுக்கு ஆறுதல் கொடுத்து உன் செயல்களை வழி நடத்தி உன் வாழ்க்கையிலும் நான் வெற்றியை பெறச் செய்வேன். கஷ்டங்கள் வந்ததால, பிரச்சனைகள் வந்ததால தானே அதை எப்படி தீர்க்கிறதுன்னு யோசிச்சு வாழ்க்கையில பல விதங்களில் பல விஷயங்களில் நீ முயற்சி செஞ்ச. கஷ்டம் வந்ததுனால தான் இப்போ உன் வாழ்க்கையும் உயரப்போகுது. எதெல்லாம் உனக்கு கஷ்டமா இருந்ததோ இப்போது அதுவே உன் வாழ்க்கை இனிமையாக இன்பத்திற்குரியதாக மாற்றப் போகுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. உன்னுடைய நேர்மையான செயலுக்கு பரிசாக தான் உன் வாழ்க்கையவே உன் கைகளில் நான் ஒப்படைக்க போகிறேன். அதாவது உன் வாழ்க்கை எப்படிலாம் இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டியோ, என்னெல்லாம் உனக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது அனைத்தையுமே உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். மாபெரும் அதிசயம் உன் வாழ்வில் நடக்கப் போகுதே என் செல்வமே. எப்போ இந்த முருகனின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வச்சு கவலையிலிருந்து நீ வெளி வருகிறாயோ அப்போதே அது உன் கைகளில் வந்து சேர்ந்துடும். நீ நம்பணுங்கிறதுக்காக தானே இந்த முருகன் உனக்கு சத்தியம் செஞ்சு சொல்கிறேன். நிச்சயமாக நீ என் மீது முழு நம்பிக்கை வைக்கும்போது எந்த சந்தேகமும் இல்லாமல் என் வார்த்தைகளை முழுசாக நம்பி ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பிக்கும் போது நான் சொன்ன எல்லாமே உன் வாழ்க்கையில் உன் கைகளில் வந்து சேர்ந்துரும். உனக்கான பரிசை நான் உருவாக்கிட்டேன்றதை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்க பழகு. இனம் புரியாத கவலைகள் இப்போதும் உனக்கு இருப்பது எனக்கு தெரியும். சில நேரங்களில் நேர்மறையாக எல்லா விஷயங்களையும் பார்க்குற, யோசிக்கிற, சரின்னு சந்தோஷமாக வாழ்கிற. சில சமயங்களில் நடக்காத விஷயங்களை நினச்சி எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, என் வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாக இருக்குது, உன்னோட நேர்மறை எண்ணங்கள் எதுக்குமே எனக்கு பயன்படலைன்னு உன் வாழ்க்கையையும் வாழ்வில் நடக்கும் விஷயங்களையும் சம்பந்தப்படுத்தி நீ எதற்காக நிம்மதி இழக்கிறாய்? இந்த முருகன் வாக்கின்படி நீ நடக்க ஆரம்பிச்சினா எந்த பயமும் சந்தேகமும் உனக்கு வராது. வாழ்க்கையில தினமும் எதையாவது தேடி ஓடிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் எதை தேடணுமோ எதை அடையணுமோ அது பெற முடியாமல் உங்களை தவிக்க விடுகிறது தானே. நீ எதை தேடி ஓடுனியோ, எதை அடையணும்னு ஆசைப்பட்டியோ, எது கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சியோ அது எல்லாமே உன் கைகளில் வந்து சேரும். நீயும் அமைதியாக வருவது வரட்டும்னு நல்ல எண்ணத்தோட அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. உன் வாழ்க்கையவே என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நேர்மறை எண்ணத்தோட வாழ ஆரம்பிச்சினா எல்லாமே தானாக உன் வாழ்வில் வந்து சேரும். உன்னை வீழ்த்த வரக்கூடிய எதிரிகளுக்கு தெரியாது உன் பின்னால இந்த murugan நான் இருக்கேன்னு. நீ பயமில்லாமல் அடி எடுத்து வை. நீண்ட நாட்களாக உனக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில சிறப்பான ஏற்றம் வரும். நீ என்னெல்லாம் திட்டம் போட்டு வச்சிருக்கியோ அது எல்லாத்தையும் இத்தனை நாளாக செய்ய முடியாமல் போயிருக்கலாம். இப்போது உனக்காக நீ ஆசைப்பட்டதையெல்லாம் செஞ்சு தர்றதுக்காக நானே உன்னை தேடி வந்துட்டேன். இனி எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல நல்லபடியாக நடக்கும். நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடத்தி முடிக்க போறேன். மாற்றங்களுக்கான அறிகுறி, உன் வாழ்க்கை மாறுவதற்கான அறிகுறி இன்னும் பத்தே நிமிஷத்துல உனக்கு புரிய வரும். நீ மகிழ்ச்சியா இருக்கிறத நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் என் செல்வமே. இந்த உலகத்துல யார் உன்னை தனியாக தவிக்க விட்டாலும் சரி, இந்த murugan உனக்கு துணையாக உன் பக்கத்துல வந்து உக்காருவேங்கிறத புரிஞ்சுக்கோ. யாரை பத்தியும் ஒரு நிமிஷம் கூட நினைக்காம உண்மையான உயிரான அன்பானவர்களிடம் நல்லவர்களாகவே வாழ கத்துக்கோ. உன்னை சுத்தி இருக்கிறவங்க பொய் பேசி நடிச்சு உன்னை நம்ப வச்சு உன்னை சீரழிச்சு கெடுக்கும் எண்ணம் கொண்ட கெட்டவர்களாக சுயநலக்காரர்களாக இருக்காங்க. உன் கூடவே வச்சுக்கிட்டு இருக்க அந்த ஆபத்து நிறைந்த மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தி விடு என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ நினைச்சதை விட நல்ல மாற்றத்தை நான் கொண்டு வந்து தர்றேன். நீ எதையெல்லாம் இழந்தியோ அதை விட சிறந்ததை பெறப்போகிறாய். உன்னை பற்றி உனக்கு தெரியாதது எனக்கு தெரியும். ஆனால் உன்னை பற்றி உனக்கு தெரியாதது மற்ற மனிதர்களுக்கு தெரிஞ்சே வர தெரிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் எனக்கு தெரியும் எல்லாம்னு அமைதியாக இருந்துவிடு. யாருடைய வார்த்தைகளையும் கவனத்தில் கொள்வதோ அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதோ வேண்டாமேன் செல்வமே. உன்னுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் உன்னுடைய நேர்மையையும் பக்தியையும் மட்டும்தான் நான் காணிக்கையாக கேட்கிறேன். உன்னுடைய தூய பக்தி ஒன்றே எனக்கு போதும். உனக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக நான் கொடுக்கிறேன். எந்த கலக்கமும் வேண்டாம் என் செல்வமே. என்னை நம்புன யாருமே ஒரு நாளும் கெட்டு போக மாட்டாங்க. நீயும் நிம்மதியாக நல்லபடியாக வாழ்வதற்கு நான் வழிகாட்டியாய் வழித்துணையாக இருக்க போகிறேன். என் நினப்புல நீ இருக்கும்போது வாழ்க்கையில் உனக்கு என்ன பயம்? துக்கத்திலும் சரி தூக்கத்திலும் சரி நீ என்னதானே நினைக்கிற? ஒரு கஷ்டம் வந்துட்டாலும் முருகா முருகான்னு என்னை தேடி வந்து கலங்கி நிற்கிற. நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் தவிச்சாலும் தூங்க போகும்போது முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லுகிறாய். அப்படி இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை யார் கைவிட்ட போதும் நான் காப்பாற்றுவேன் என் செல்லமே.
நேத்து வரைக்கும் நீ பார்த்த இழப்புகளையெல்லாம் மறந்துட்டு நாளைய வெற்றியை நோக்கி இன்றைய பொழுதினை துவங்கினால் நம்பிக்கையோடு நீ செஞ்ச எல்லா விஷயங்களுக்கும் பலனாக உனக்கான நல்லதை நான் நடத்துவேன். அனுபவத்தை எந்த ஆசிரியராலும் கொடுக்க முடியாது. ஆனால் நீ பார்த்த தோல்விகளும் நீ பார்த்த துரோகிகளும் அனுபவத்தை உனக்கு நிறைய கொடுத்துட்டாங்க தானே. யாரை முழுசா நம்பி ஏமாந்து போனியோ அந்த துரோகி தான் உனக்கு ஏமாற்றக்கூடாது, நீ யாரிடமும் ஏமாந்து போகவும் கூடாது, கவனமாயிருன்ற அந்த பாடத்தை சொல்லி கொடுத்தார். அதே போல தோல்விகள் தான் நீ எதையுமே முழுசா கவனமாக செய்யணும், ரொம்ப அலட்சியமாக இருந்தீனா இப்படி தோல்வி வருன்ற அந்த பாடத்தையும் உனக்கு கற்றுக் கொடுத்துச்சு. மொத்தத்தில் தோல்விகளும் துரோகிகளும் சேர்ந்து தான் உன் வாழ்க்கைக்கான பாடத்தை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களாக இருக்காங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிட்டு இனிமே நீ வாழ்க்கையில் ஏமாறாம எல்லா விஷயங்களையும் சரியாக முயற்சி செஞ்சு முன்னுக்கு வர தயாராகு. இனி எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக மட்டுமே இருக்கும்படி நல்ல நல்ல அற்புதமான விஷயங்களை நான் நடத்த போகிறேன். நீ கேட்டதெல்லாம் இனி தாராளமாக உனக்கு கிடைக்கும். நீ என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் அழகாக நான் நடத்தி முடிக்க போகிறேன். எப்போது பார்த்தாலும் மனசில் குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக நீ வாழணும்னு நினச்சும் கூட தெளிவில்லாத வாழ்க்கையை தானே வாழ்கிறாய். கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் மனசுக்கு அமைதியையும் புத்திக்கு தெளிவையும் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தையும் நான் கொடுக்குறேன். இனி ஞான ஒளி பெற்று என் அன்பு பிள்ளையான நீ நிம்மதியும் சந்தோஷமும் வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு இப்போதே இந்த முருகன் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். om muruga சரணம். வெற்றிவேல் முருகா.